சென்னை கொடுங்கையூர் தீ விபத்தில் உயிரிழந்த தீயணைப்பு வீரர் ஏகராஜுவிற்கு வீரதீர செயலுக்கான பதக்கத்தை அரசு வழங்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். தீ விபத்தில் படுகாயமடைந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை ஓ. பன்னீர்செல்வம் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்த தீயணைப்புத்துறை வீரர் ஏகராஜுவிற்கு வீரதீர செயலுக்கான பதக்கம் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
நடைபெற்றிருக்கின்ற இந்த விபத்தில் காயமடைந்த பொதுமக்களுக்கு உடனடியாக சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காயம்பட்டவர்கள் சீக்கிரம் பூரண குணமடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். இறந்த தீயணைப்பு படை வீரர் ஏகராஜ் அவருடைய குடும்பத்தினருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உரிய முறையில் அவருக்கு வீரதீர செயல்கள் புரிந்தமைக்கான பதக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறோம்.